இப்போ திமுக அவருக்கு சீட்டு கொடுத்துருச்சு. சீட்டு கொடுத்த பிறகு நீ தனசேகரன்ட்ட போய் தனசேகரனை சேர்த்து கொண்டு வேலை செய்யணும் தனசேகரன் ஆதரவு கேட்பதற்காக போகிறார். யார்? விக்ரமராஜா பையன் பிரபாகரன். எங்கே போகிறாரு? தனசேகர் வீட்டுக்கு, தொகுதியில் ஆதரவு. தனசேகரன் எப்படி தெரியுமா வரவேற்றார்? ஒரு ஐம்பது பேர் கருங்கல்லை வச்சுட்டு நிற்கிறான். என்ன கல்?
கருங்கல்.
கருங்கல். பிரபாகரன் வந்து விக்ரமராஜா பையன், அண்ணா தனசேகரன் எனக்கு ஆதரவு கொடுங்கன்னு வழியேக்க அவர் வீட்டுக்கு போகிறார். வீட்டுக்கு போகிற பிரபாகரனை எப்படி வரவேற்கிறாரு?
கருங்கல்.
கருங்கல்லில் வரவேற்கிறார். ஐம்பது பேர் சர்ரு சர்ருன்னு விடுறான். காரெல்லாம் உடைஞ்சு, கண்ணாடியெல்லாம் உடைஞ்சு, காரு முன்னாடியில் அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்த காரு ரிவர்ஸில் எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது.
வரவேற்புக்கு
வரவேற்பே கருங்கல்ல வரவேற்பு. ஆ மண்டை உடைஞ்சு, கார் கண்ணாடியெல்லாம் உடைஞ்சு இப்படியே போகிறாங்க எங்கள் அறிவாலயத்துக்கு.
ஏன் இவ்வளோ கோபம்?
அதுதான் தனசேகரன்.